மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, சித்தர்களின் அருளால் நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற தொடர் நிகழ்ச்சியிலே நோயின்றி 120 வயது சித்தர் ரகசியம் என்கின்ற தலைப்பை ஒட்டி சித்தர் இலக்கியத்திலே சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். நான் மீண்டும் இந்த இடத்திலே வலியுறுத்தி சொல்வது என்னுடைய கருத்துக்கள் அல்ல, ஆனால் நான் நம்புகிறேன், நான் பின்பற்றுகிறேன், நான் கடைபிடித்து கொண்டிருக்கிற கருத்துக்கள். நான் சொல்லுவதை உங்களை பரீட்சித்து பார்க்க சொல்லுகிறேன். சொல்லாமல் இவையெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் போய்விட்டதே என்று யாரும் சொல்லக்கூடாது என்பதற்காக சித்தர்கள் இந்த வாய்ப்பை எனக்கு பணித்திருக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன். ஆகையினாலே தெரிந்து கொள்ளுங்கள். கடைபிடிப்பவர்கள் கடைபிடிக்கட்டும். நேரமில்லை என்பவர்கள் இதற்கு நேரம் இல்லைன்னா இந்த உலகத்தில் தங்குவதற்கு அதிக நேரம் இருக்காது. அதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. உணவை நன்றாக மென்று சாப்பிடுவது என்று ஒன்றை சொன்னேன். என்னுடைய மருத்துவமனைக்கு பலர் மருத்துவம் பார்க்க வருபவர்கள் சொல்லுவார்கள், ஐயா எனக்கு ஜீரண சக்தியே ஆக மாட்டேங்குதுயா, ஜீரண சக்தியே இல்லையா என்று சொல்லுவார். நான் கேட்பேன், ஏன் ஜீரண சக்தி இல்லை, என்ன நடக்குது உங்களுக்கு சொல்லுங்கள். பெரும்பாலானவர்கள் 100க்கு 90 விழுக்காடு என்ன சொல்லுவார்கள், ஐயா நான் என்ன சாப்பிட்டனோ அது மலத்தில் அப்படியே வருதுயா, கேரட்டு கேரட்டாக வருது, பீன்ஸ் பீன்ஸாக வருது, முழுசு முழுசாக வருது என்று சொல்லுவார். எனக்கு சிரிப்பு தான் வரும். நான் ஒரு இடத்துல சொல்லுவேன், ஏன் என் வாயில் போடுற சாப்பாட்டை மெல்ல மாட்டீங்களா? வாய் என்று ஒன்று இருக்கிறதே, அதனுடைய பிரதான பணியே என்னென்னா வயிற்றினுடைய பணியை, இரைப்பையினுடைய பணியை, குடலினுடைய பணியை குறைத்து, இருதயத்தினுடைய வேலை பளுவை குறைத்து, செரிமான சக்தியை எளிமைப்படுத்துவது தான் வாயினுடைய வேலை. ஏன்னா வயிற்றுல பல் இருக்கா? நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை போட்டு அரைக்கிறதுக்கு கிடையாது. பல்லு வாயில் தான் இருக்குது. ஒரு கெட்டியான சுத்தியில் போல, சுத்தில விட கெட்டியான பற்கள், அரைக்கிற சக்தியுடைய பற்கள். அதில் இயற்கை என்ன வச்சிருக்கு பாருங்க. இந்த பற்கள் இருக்கின்றனவே, அந்த பற்கள் ஒன்றை ஒன்று தீண்டாமலே அருகில் வந்து போனாலே போதும், வாயில் போட்ட உணவை கூழாக்கிடும். மெல்லணுன்னா சில பேர் என்ன சொல்ல, வாயில் அப்படி போட்டு மென்னா பல்லு தேஞ்சு போயிடாது. அறியாமை. போட்டு நறுக்கு நறுக்குன்னு அழுத்தி மெல்ல சொல்லலை. இந்த பல்லில் மேடு பள்ளங்கள் உண்டு, கோருகேஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அலை பல்ல பார்த்தீங்கன்னா தெரியுமில்ல, பள்ளம் மேடு பள்ளம் மேடாக இருக்கும். இந்த வயதானால் அது தேய்ந்து போயிடும், அட்ரீஷன்னு சொல்லுவார்கள் அது.
அந்த தேயிற அளவுக்கு விடக்கூடாது. என்ன பண்ணணும்? உணவை வாயிலிட்டு குதப்பினாலே, மென்றாலே, மெல்லனா அழுத்தி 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 மெல்ல வேண்டியதில்லை. வாயிலிட்டு அசைத்தாலே, அசை போட்டாலே போகிறோம், இந்த பல்லு கூழாயிடும். ஏன்னா அந்த அந்த உணவை அப்படி நறுக்கி கூழாக்குகிற மேடு பள்ளங்கள் பற்களிலே இருக்கின்றன. அப்போ பல்லை இயற்கை கொடுத்தனுடைய நோக்கம் என்ன? உணவை அரைத்து கூழாக்கி இரைப்பைக்கு அனுப்புவது. இரைப்பைக்கு ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் கேஸ்ட்ரிக் மில் என்று சொல்லுவார்கள். அதாவது இரைப்பை அறவை கருவி, இரைப்பை வந்து அரைக்கக்கூடியது. இரைப்பைக்கு அனுப்புகிற உணவு அதற்கு முன்பே வாயிலே நன்றாக அரைக்கப்பட்டு விட வேண்டும். அதற்காக தான் வாயிலே நாம் உண்ணுகிற உணவு மெல்லுவதிலேயே செரிமானமாகிவிடும். வாயிலே இட்டு நன்றாக மென்று அதை உமிழ்நீரோடு குதப்பி குதப்பி குழைத்து நீராக்கிவிட்டால் 80% 90 விழுக்காடு செரிமானம் வாயிலே முடிஞ்சு போயிடும். வாயிலே அது நன்றாக செரிமானமாகி அதற்கு பிறகு வாயிலே அது நல்ல ஜீரண நீர்களோடு கலந்து பிறகு இரைப்பைக்கு போகுமானால் இந்த இரைப்பைக்கு அந்த உணவை போட்டு அரைக்கிற வேலை குறைவு. இதையெல்லாம் சித்தர்கள் சிந்தித்தார்களா? இதெல்லாம் சித்தர்களுக்கு தெரியுமா? தெரிந்திருக்கிறதே. இரைப்பையினுடைய அசைவு எப்படி இருக்கிறது? இரைப்பையை நாம் வந்து கையாலோ அது இரைப்பையை குலுக்கியோ அசைப்பதில்லை. இரைப்பைக்கு உணவு சென்ற பின்னர் அந்த இரைப்பையினுடைய இரண்டு வாய்களும், வெளிவாயும் மேல்வாயும் ஸ்பிங்டர் மசில்னாலே மூடிக்கொள்ளுகிறது. இரைப்பையிலே வந்து சேர்ந்த உணவு அங்கு வந்து சேர்க்கப்படுகிற நொதிகளோடு சேர்த்து அரைக்கப்படுகிறது. அதுதான் வயிற்றில் நடக்குது. அப்படி அந்த இரைப்பை இயங்குவதற்கு எப்படி சக்தி கிடைக்கிறதுன்னா இருதயத்தினுடைய இயக்கத்தால் தான் இரைப்பை இயங்குகிறது. இருதயத்தினுடைய இயக்கம் இரைப்பையை இயக்குகிறது. குருதி ஓட்டத்தினாலே இரைப்பை இயங்குகிறது. நாம் சரியாக மெல்லாமல் கூழாக்காமல் உணவை இரைப்பையில் தள்ளுனா அந்த இரைப்பை ஒரு அரை மணி நேரம் உள்ளே வச்சு அரைச்சி பார்க்கும், முடியலைன்னா அது அப்படியே தள்ளிடும். இந்த இரைப்பைக்கு அதிக சுமை சேர்க்கக்கூடாது அப்படின்னா வாயிலே அந்த உணவு நன்றாக மென்று கூழாக்கப்பட வேண்டும். அப்போ எளிதிலே அது செரிமானமாக தக்கதாக மாற்றி அதை இரைப்பைக்கு அனுப்ப வேண்டும். இப்போ என்ன சொல்லுகிறார்கள்? வந்து என்னுடைய மருத்துவமனையில் சொன்னார்னு சொன்னேன், அப்படி அப்படியே சாப்பிட்டது செரிக்காத செரிக்காத வருது. தப்பு எங்கே நடந்திருக்கிறது? சரியாக மென்று உண்ணாமல் சாப்பிட்டதுனாலே நிகழ்ந்திருக்கிறது. இதை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.